ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கை மாடுங்க. ஒரு காராம்பஸ் ஒன்று, ஒரு செவலை மாடு ஒன்று பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் பொருளில் செந்தாயூர் என்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு ஃபஸ்ட்டு பதிவை பார்க்குறதுன்னா விற்பனைக்கு காராம்பசு மாடுங்க. விற்பனைக்கு காராம்பசுங்க. மூன்றாம் மீத்து கடை முளைப்புங்க. 8 மாதம் சினை. காராம்பசு காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 30 to 40 நாட்கள் ஆகுங்க கன்று ஈன்றதுக்கு. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு எவ்வி சைஸ் மாடுங்க. நல்ல முரட்டு மாடு, எவ்வி சைஸ் மாடுங்க. இரட்டை நாடி மாடுங்க. முகத்தில் நல்ல முகம், அப்படி கிளியாட்ட முகத்தில் ஒரு சான் முகங்க. கொம்பு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொம்பு திருவு அமைப்பில் சேருங்க. மேலே போய் கூடி வந்து திருவு அமைப்பில் இருக்குங்க. பின்னாடி கொம்பு வளைஞ்சிருக்குங்க. பழைய வர்க்கம் மாடு, பழைய வர்க்கம் கொம்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி திருவு கொம்பாக இருக்கும். முகத்தில் நல்ல முகங்க. திமிழ் ஏத்தமான மாடு. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. நல்லா நந்திக்கு எப்படி திமிழ் இருக்குமோ அது மாதிரி நல்ல திமிழ் ஏத்தமான மாடு. தாடை கொஞ்சம் இறக்கமாக இருக்கும், மற்றபடி தவறு இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கிடையாது. தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால்கொடி பயிர் வால்கொடி, புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல நிமிர்ந்த மாடுங்க. நல்லா இரட்டை நாடி, நல்லா எலும்பு கனமான மாடு, இரட்டை நாடி மாடுங்க. ஒரு ஆள் மேலே ஏறி படுத்து பெறலாம், அந்தளவுக்கு முதுகு வெட்டலமான மாடு. நல்ல வெயிட்டான மாடு. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. கடக்கன் புள்ளியோ வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமான நல்ல இருண்ட காரியில் அடர் காரியில் தெளிவான மாடுங்க. நாக்கு கருப்பு, காது மடல் கருப்புங்க. நாலு காம்பு கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடு. காராம்பஸ் உங்களுக்கு நல்ல அடர் காரியில் கால்நையாமல் நல்ல ஹெவி சைஸில் மாடு வேணும். இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டுக்கு வந்து வேணும் மாடு, காராம்பஸ் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. அது காங்கேய மாடே ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வருங்க. அதுலேயும் காராம்பஸ் மாடு கிடைக்கிறது ரொம்ப அதிசயம். அதுலேயும் இந்த மாதிரி நல்லா அடர்காரியில் காலணையாமல் ஒரு 3 லிட்டர் பாலோட தெளிவான மாடை வேணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. வியாபார ரீதியாக சொல்ல பொதுவாகவே காங்கேய மாடு நாட்டு மாடு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. எல்லாமே மாடு வெட்டுக்கே போயிடுச்சு. நல்லா தெளிவாக பராமரிப்பு பண்ணாதனால மாட்டை கொண்டு முக்கால்வாசி அழிஞ்சே போச்சுங்க. நாட்டு மாடே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 to 15 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. செவலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா வட்டக்கம் அமைப்பு, நல்லா நிமிர்ந்த மாடுங்க. நல்லா நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. ஒரு குதிரை எந்த நீளத்தில் இருக்குமோ அது மாதிரி நல்ல நீளத்தில் வெயிட்டில் நல்லா அழுத்தமான மாடு, வெயிட்டான மாடுங்க. நல்ல எடலமான மாடு, நல்ல புறவு ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. வால் கொடி பயிர் வால் கொடிங்க.
ஒரு டாடா ஏசியில் ஏற்றினீங்கன்னா முக்கால்வாசி இருக்குது. அந்தளவுக்கு மாடு நல்லா ஆழ நீளத்தில் ஹெவி சைஸ் மாடுங்க. தெளிவான மாடு. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நயம் இருக்குது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாடு நல்ல நயம் இருக்குது, நல்லா நைஸான மாடு, நல்ல வாய்க்கடுசான மாடுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் போட்டிங்கன்னா போதும், எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக சாப்பிடுதுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2 சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல முரட்டு மாடுங்க, தெளிவான மாடு. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. நம்ம செனையில் கொடுக்குறோம். பாலுக்கு நிற்கிறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு 3க்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துன்னா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யணும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.